கிருஷ்ணருடைய பெயரு நீங்க சாஸ்திரத்தை எங்கேயும் பார்க்க முடியாது கிருஷ்ணா அப்படின்ற பெயர் பாகவத்துல தான் பார்க்க முடியும் ரகசியமானது அது எல்லா எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண மாட்டோம் நம்ம வீட்டுல இருக்கோம் நம்மளுக்கு ஒரு அபிஷியல் பெயர் இருக்கு இல்லையா ஆனா வீட்டுல ஒரு செல்லப்பேர் வச்சிருப்பாங்க எல்லாருக்குமே உன் பேர் என்ன வீட்டுல மணி உன் பேர் தான் வீட்டுல எப்படி கூப்பிடுவாங்க வீட்ல மணி தான் கூப்பிடுவாங்களா வீட்டில் யாரும் சில பேரில் இருக்க மாட்டாங்க ஒன்னை அப்புறம் அப்புறம் கூப்பிடுவாங்க ஆ லோகி இல்லையா பேர் வைக்க தெரில இந்த சின்ன பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் உன்னை வந்து பப்ளு அப்படின்னு வச்சுக்காங்க பேர் வச்சுக்கோங்களேன் ஆனால் பப்ளூன்னு கூப்பிடுலாம்னு வச்சுக்கோங்களேன் அந்த பேரை லஜர்ல பார்க்க முடியாது நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டில் பார்க்க முடியாது எந்த கவர்மெண்ட் டாக்குமெண்ட்லையும் பார்க்க முடியாது எங்கே பார்க்க முடியும் வீட்டில் மட்டும்தான் கேட்க முடியும் ஏன்னா அது ரொம்ப ரகசியமான பேர் அவங்களுக்கு மட்டும்தான் அது உபயோகப்படும் அது சொல்லும் போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அது போல பகவானுக்கு நிறைய பெயர்கள் இருக்கலாம் அது ரொம்ப ரகசியமான பெயர் பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச பெயர் பக்தர்களுக்கும் ரொம்ப ஆக்கர்ஷன் கொடுக்கூடிய பேர் என்னது கிருஷ்ணா அப்படிங்கிற பேர் அதனாலதான் கிருஷ்ணோட பெயரை சாஸ்திரங்களை அதிகம் பார்க்க முடியும் வேதங்கள் அதிகம் பார்க்க முடியாது நீங்க வேதம் முழுக்க படிச்சு பாத்தீங்கன்னாலும் விஷ்ணுவோட பேர் ரொம்ப கம்மியா தான் இருக்கும் வேதத்துல பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வேதம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா ரிக்வேதம் ஆரம்பிக்குது அக்னியினோட பேர்தான் ஆரம்பிக்குது அக்னி மேலே புரோஹிதம் ரித்விஜம் அப்படின்னு ஆரம்பிக்குது வேதம் எப்படி ஆரம்பிக்குது எந்த பேரோட ஆரம்பிக்குது அக்னி அதுக்கப்புறம் இந்திரன் அதுக்கப்புறம் யமன் அதுக்கப்புறம் நைருத்தி இப்படி நீங்க வேதம் முழுக்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய தேவதைகளோட பேரா இருக்கும் எங்கப்பா விஷ்ணுவோட பேரே காணும் நீங்க விஷ்ணு முழு முதற் கடல் முதல் முதற் சொல்லி சொல்றீங்க விஷ்ணுவோட பேரே காணமே நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க சாஸ்திரம் தெரிஞ்சவங்க நமக்கு ஒண்ணு பெருசா தெரியாது நம்ம ஏன்னா சாஸ்திரம் படிக்கிறதே இல்லை இல்லையா ஸோ நம்மளுக்கு சாஸ்திரத்துல ஒரு பேர் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன கொஞ்ச நாள் இங்க போறோம் திங்கிழம இங்க போறோம் செவ்வாய்க்கிழமை அங்க போறோம் புதன்கிழமான இங்க போறோம் வியாழக்கிழமை இங்க போறோம் வெள்ளிக்கிழம வீட்டுல டைட்டா அடந்துடுறோம் இப்படி இல்லை இப்போ சாஸ்திரம் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா பகவானுடைய பேர் வந்து அதிகம் உபயோகப்படுத்தப்படல ஒவ்வொரு இந்திரனுக்கு ஒரு சுத்தம் இருக்கும் அதே போல அக்னிக்கு ஒரு சுத்தம் இருக்கும் வாயுக்கு ஒரு சுத்தம் இருக்கும் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புகழக்கூடிய சுத்தம் இருக்கு அப்ப பகவான் எப்படியா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும் எல்லா வேதத்தினுடைய சுத்தக்கும் சேத சுத்தத்துக்கும் ஒரு விஷயம் வந்து அச்சாணி மாதிரி இருக்கும் அது என்னது புருஷ சுத்தம் நம்ம இங்க அபிஷேகம் அப்ப பாடுவோம் இல்லையா என்ன பாடுறோம் தெரியும் இல்ல அபிஷேகத்தை அப்ப இந்த ஒரு மந்திரம் சொல்லுவோம் இல்ல சஹஸ்ர சேருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத் அப்படின்னு ஆரம்பிக்கும் சரி இந்த புருஷ சுத்தம் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட நிறைய தேவதைகள் இருக்காங்க இல்லையா இந்த தேவதைகளுக்குள்ளார யாரு புருஷன் யாரு உயர்ந்தவர் அப்படிங்கிற விஷயத்தை காட்டுறத என்னது என்னது தூங்கிட்டீங்களா எல்லா புருஷ எல்லா சுத்தத்தினுடைய உச்சத்துல காட்டக்கூடிய சுத்தம் என்னது புருஷு அந்த புருஷுக்தம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வேதத்துல சொல்லப்பட்ட எல்லா தேவதைகளுக்குள்ளார உயர்ந்த தேவதையான்னு சொல்லிக் கொடுக்கும் சரி அந்த புருஷுக்தல எங்கேயாவது பேர் இருக்கா நீங்க புருஷுக்தம் முழுமையா படிச்சு பாருங்க எங்கேயாவது பகவானோட பேர் இருக்குமா பிரபு எங்களுக்கு புருஷக்தான் என்ன தெரியாது பிரபு எங்களுக்கு பகவத்ய ஸ்லோகமே ஒன்றும் தெரியாது இல்லை பகவத் தீகம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல எங்களுக்கு துரியோ திருதராஷ்ட வாசல் தான் தெரியுது ஸோ புருஷுக்த நீங்க முழுமையா படிச்சீங்க அப்படின்னா அதுல விஷ்ணுவோட பெயரோ இல்ல நாராயணோட பெயரோ இல்லவே இல்லை அப்ப எப்படிதான் புரிஞ்சுக்கிறது யார்தான் உயர்ந்த கடவுள் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா அந்த புருஷ சுத்தத்துடைய கடைசியில ஒரு வார்த்தை இருக்கும் லக்ஷ்மி அப்படின்ட்டு ஒரு வார்த்தை இருக்கும் அப்படி என்ன அர்த்தம் லக்ஷ்மியினுடைய பதி யாரோ அவன் தான் இங்க சொல்லப்பட்ட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்க நிர்ணயம் பண்ணுவாங்க சோ அங்க எப்படி சாஸ்திரமானது என்ன பண்ணுது அப்படின்னு ரொம்ப மறச்சி மாதிரி சொல்லி கொடுக்குது பகவான் என்ன பண்ணல நேரடியா அடுத்து காட்டில்ல ரொம்ப ரொம்ப விலை மதிப்பு என்ன பண்ணுவோம் மறைச்சு மறைச்சு கொண்டு போகணும் அப்படியே கொண்டு என்ன பண்ணுவாங்க நினைச்சுப்பாங்க ஒரு ஒரு தான் கொடுத்துருப்பாங்க அந்த மாலை நீங்க உள்ள அரைச்சு கொண்டு போங்க எல்லாரும் பாப்பாங்க ஏதோ ஸ்பெஷலா கொடுத்துருக்காரு வல்லாம் புறவருக்கு மட்டும் நமக்கு ஒண்ணு குடுக்கல அப்படின்னு நினைச்சிட்டு சோ அப்படி எப்ப மறைச்சு சொல்றோமா அப்ப என்ன என்ன ஆகும் அப்பதான் அதோடைய வேல்யூ அதிகமாகும் அது போல கிருஷ்ணோட பேர் என்ன பண்ணல அப்படின்னா சாஸ்திரங்கள் அதிகமா உச்சாரணம் கோபால் தப்பனி உபனிஷத் அப்படின்ற ஒரு உபனிஷத்துல மட்டும் கிருஷ்ணோட பேர் சொல்லப்பட்டிருக்கு சச்சிதானந்த நாமாய கிருஷ்ணாய கிருஷ்ணகாரினே நமோ வேதாந்த வேத்தியாய குரவே புத்தி சாட்சினே அப்படின்ட்டு ஒரு இடத்துல கிருஷ்ணோட பேர் சொல்லப்பட்டிருக்கு இப்படி பகவானையே புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு சாஸ்திரம் சொல்லப்போகுது இங்க நம்ம சாஸ்திரம் சொல்லுது நாயமாத்மா பிரபச்சனை ந லபியா நேதையான தஸ்யவ ஆத்மிருணு தனு அப்படின்ட்டு முண்டகும் சொல்லுது அந்த ஆத்மாவை எந்த ஆத்மாவை பகவானான பரமாத்மாவை நாயமாத்மா ஆத்மா பிரபச்சனேன்னு ந உபநியாசம் பிரபச்சனத்தினால கேட்கறதுனால தெரிஞ்சுக்க முடியாது ந மேதயா புத்தினால புரிஞ்சுக்க முடியாது ந பௌத்தாசிருத்தேன்னு நிறைய சாஸ்திரங்களை படிக்கிறதுனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது எப்ப தெரிஞ்சுக்க முடியும் எமை வைச தேன தேனல் அபிய ஆத்ம விரும்ஸ்வாம் எப்ப அவர் தன்னை தானே வெளிக்காட்டுறாரோ அப்பதான் பகவானை புரிஞ்சிக்க முடியுமே தவிர நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுது நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கிறோம் புரிஞ்சுக்கலாம் சாஸ்திரத்தை படிங்க பகவானை புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி சொல்றோம் டைமிங் ஓகே சோ நம்ம சொல்றோம் சாஸ்திரத்தை படிச்சா பகவானை சொல்லி சொல்றோம் ஆனா சாஸ்திரம் என்ன சொல்லுது நம்மளுக்கு தைத்திரை உபனிஷத்து அப்படின்னு உபனிஷம் சொல்லுது சக ஆனந்தம் பிரம்மனோ வித்வான் அப்படின்னு சொல்லி சொல்லுது என்ன சாஸ்திரங்கள்லாம் பகவான பத்தி வர்ணிக்க ஆரம்பிக்குதான் எதனால ஆரம்பிக்குது வார்த்தைனால பகவானை வர்ணிக்க ஆரம்பிக்கும் ஒரு விஷயத்தை எப்படி வர்ணிக்க முடியும் ஒண்ணு வார்த்தைனால இல்லைன்னா பெயிண்டிங்னால இல்லைன்னா என்ன பண்ணலாம் செதுக்கி வைக்கிறதுனால செய்ய முடியும் சோ ரெண்டே விஷயம்தான் சோ வார்த்தை கற்பனை இல்லையா ரெண்டு விஷயம்தான் பகவான் எப்படி எப்படி புரிஞ்சுக்க முடியும் ஒண்ணு சாஸ்திரத்துடைய வாக்கியத்துல தெரிஞ்சுக்கலாம் இல்லைன்னா கற்பனை பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லு இங்க என்ன சொல்லுது அப்படின்னா ஏதோ வாச்சோ நிவர்த்தனத்தை மனசா சக முதல்ல வார்த்தையினால பகவான புகழ முயற்சி பண்ணதான் பகவான வந்து வர்ணிக்க முயற்சி பண்ணதான் வார்த்தைகள் பேசிக்கிட்டே இருக்கும் பகவான பகவான முழுமையா வர்ணிக்கிறதுக்கு அந்த வார்த்தைகள் ஒருத்தர் நின்று போயிடுச்சான் இனிமேல என்னால பகவானை வர்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டுதான் நிவர்த்தன்தே திரும்பி வந்துடுச்சான் வார்த்தை வந்து சொல்லிடுச்சான் பகவானை ஏன்னா வார்த்தை தீந்து போயிடுச்சு பகவான் வார்த்தை தீந்து போயிடுச்சு சரி அடுத்தது என்ன பண்ணலாம் மனசா சக நம்ம வார்த்தையினால வர்ணிக்க கூட முடியாத விஷயத்து கூட என்ன பண்ணலாம் மனசுனால கற்பனை படி தெரிஞ்சுக்கலாம் மனசு கற்பனை ஓட விட்டுச்சான் ஓடி தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு மனசும் ஓடுதான் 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 என்ன ஆகுது மனசுனாலையும் என்ன பண்ண முடியல பகவான கற்பனை கூட பண்ணி தரிச்சிக்க முடியல இந்த ஸ்லோகம் இருக்கும் பந்தஸ்து கோடி சதவத்ஸர சம்பிரகம்யோ வாயோ ரதாபி மனசோ முனி புங்கமானம் சோப்யஸ்தி யத் பிரபதி அச்சிந்தய தத்வே கோவிந்த மாதிபுருஷம் தம்ஹம் வஜாமி என்ன சொல்றாருங்க பந்தஸ்து கோடி சதவத்ஸர சம்பிரகம்யோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது சத கோடி வருஷம் சத கோடி வருஷம்னா என்னவே முடியாது அப்படிப்பட்ட வருடங்கள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா மனசுனுடைய வேகத்துல மனசுடைய வேகம்னா என்னது ரொம்ப வேகமா இருக்கு நான் இங்க இருந்து இப்ப ரொம்ப இங்க இருக்காரு அவர் மிடில் ஈஸ்ட்ல இருந்து வந்திருக்காருன்னா இங்க கண்ணை மூட்டை அவர் மிடில் ஈஸ்ட்ல பத்தி யோசிச்சேன்னா துபாயை பத்தி யோசிச்சேன்னா மனசு அங்க துபாய்க்கு போய்டும் ஸோ மனசு அவ்வளவு வேகமா இருக்கும் அந்த மனதனுடைய வேகத்துல ஒரு வருடம் ரெண்டு வருடம் கிடையாது கோடிக்கணக்கான வருடங்கள் ஒருத்தன் பயணம் செஞ்சாலும் என்ன பண்ண முடியாதா அந்த பகவானை அடைய முடியாது அதான் சொல்றது ஏதோ வாசோ நிவர்த்தந்தே அப்பிராபிய மனசாசக பகவான் எப்படி தான் தெரிஞ்சுக்கிறார் என்ன பகவான்னா சொல்லி கேட்கும் போது ஆனந்தம் பிரம்மோ என்னதா ஆனந்தம் என்னது பிரம்மன் அந்த ஆனந்தம் தான் பகவான் பகவானுடைய சுரூபம் என்னது ஆனந்த சுரூபம் தான் பிரம்மன் அந்த பகவான் என்னது ஆனந்த சுரூபன் அந்த ஆனந்தம்னா என்னது ஸ்ரீமதி ராதாராணி ஸ்ரீமதி ராதாராணி தான் பகவானுடைய ஆனந்த ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் சோ இங்க அதான் சொல்றாரு அப்படி பகவானை பத்தியே நம்மளால சாஸ்திரத்தை புரிஞ்சுக்க முடியாது அந்த மாதிரிதான் இங்க சொல்றாரு கிருஷ்ணரும் பகவத்தில சொல்றாரு என்னை நீ புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டம் அர்ஜுனா நான் தோஸ்மி மம திவ்யானம் என்னை புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டம் மம தேஜோ அம்ச சம்பவம் என்னுடைய வெறும் ஒரு துளினால இந்த உலகம் மொத்தம் என்ன பண்ணிட்டு இருக்க நான் படைத்து காத்து அழிச்சுட்டு இருக்கேன் கிம் இதம் கிருஷ்ணம் வார்த்தை சாஸ்திரம் சொல்லுது கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியல கிருஷ்ணரை வார்த்தையினால புரிஞ்சுக்க முடியல மனசால புரிஞ்சுக்க முடியல சாஸ்திரம் ஒத்துக்குச்சு சரி கிருஷ்ணன் என்ன சொல்றாரு கிருஷ்ணர் அதான் சொல்றாரு அர்ஜுனா என்ன புரிஞ்சுக்க முடியாது யாரால புரிஞ்சுக்க முடியாது உங்களால புரிஞ்சுக்க முடியாதுன்னு கல்ல என்னாலயே புரிஞ்சுக்க முடியாது என்ன ஏன்னா நான் அப்படிப்பட்ட எல்லை எல்லை கடந்த நபரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் இது கிருஷ்ணருடைய விஷயம் இப்ப கிருஷ்ணரே அப்படி சொல்றாரு அப்படின்னா கிருஷ்ணரையே புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றார் அப்படின்னா கிருஷ்ணர் சொல்றாரு என்னால ராதாராணிய புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி சொல்றாரு நாம சொல்றோம் கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியல அப்படின்ட்டு சாஸ்திர சொல்றது கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியல அப்படின்ட்டு ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அந்த கிருஷ்ணர் சொல்றார் என்னால ராதாராணியை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றேன் சோ அப்படி கிருஷ்ணராலயே ராதாராணியை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா நம்ம எங்க புரிஞ்சுக்க போறோம் கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது என்ன பண்ணலாம் அப்படின்னா ராதா ராணிய பாத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு மரியாதையோடு அவங்க எப்படி சேவை பண்றாங்களோ அப்படி சேவை பண்ண முயற்சி பண்ணலாம் ஏன்னா அவரை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னு அந்த புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் அப்படிங்கிறதே ஒரு மாயை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னான்னா அதை விட முட்டாள்தான் எதுவும் கிடையாது அதனாலதான் சுகதே அவன் என்ன பண்றான் அப்படின்னா பாகவதம் முழுக்க ராதாராவுடைய பெயரை எடுக்கவே இல்லை ஒரு இடத்துல கூட என்ன பண்ணல ஸ்ரீமதி ராதாராவுடைய பேர் எடுக்கவே இல்லை ஹரிப்ரியை அப்படின்னு யூஸ் பண்றார் ஆராதனா அப்படின்ற பெயரை யூஸ் பண்றாரு தவிர ராதாரனுடைய பேர் எடுக்கவே இல்லை ஏன்னா அந்த பெயர் அவ்வளவு எப்படிப்பட்டது மதிப்பு மிக்கது அவ்வளவு ரகசியமானது அந்த பெயரை அப்படி கண்டபடி என்ன பண்ணிடக்கூடாது யூஸ் பண்ணிடக்கூடாது உங்க ஒய்ஃபுக்கு உங்க ஒரு செல்ல பேர் வச்சிருக்கீங்க அது ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் உங்க ஒய்ஃபோட செல்லப்பேர் எல்லாரும் பேச ஆரம்பிச்சா அப்படி இருக்கு உங்களுக்கு யாருக்குமா என்ன அந்த செல்ல பேர் யாருக்கு செல்ல பேர் யாருக்கு செல்ல பேர் யார் சொல்ல முடியும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் சொல்ல முடியும் இல்லன்னா யாரு ரொம்ப நெருக்கமா இருக்காங்க அவங்க என்ன பண்ணலாம் அந்த பேரை உபயோகப்படுத்திக்கலாம் எல்லாரும் உபயோகப்படுத்துறது நல்ல விஷயம் கிடையாது உங்க பெட்ரூமுக்கு யாரெல்லாம் வர முடியும் ஹஸ்பண்ட் வரலாம் குழந்தைங்க வரலாம் ரொம்ப நெருக்கமானவங்க யாராவது அவங்களை பத்தி ரொம்ப புரிஞ்சுக்கலாம் அவங்க என்ன பண்ணலாம் இல்ல வரல வீட்டுக்கு வரவங்க எல்லாத்தையும் வாங்க வாங்க எங்க பெட்ரூம் வந்துருப்பாங்கன்னு கூப்பிடுவீங்களா கூட மாட்டோம் அதே போலதான் சோ விருந்தாவனம் என்னது கிருஷ்ணருடைய ரம்யஸ்தலம் கிருஷ்ணர் விளையாடக்கூடிய இடம் கிருஷ்ணர் ரசிக்க கூடிய இடம் சோ அந்த இடத்துல எல்லாரும் என்ன பண்ணிடக்கூடாது போயிட்டு அவங்க பண்ணிடக்கூடாது அந்த இடத்துக்கு போன என்ன பண்ணுறோம் நமஸ்காரம் பண்றோம் திரும்பி வந்துட்டே இருக்கும் இது யாரு பண்றாங்க ரிஷிகளும் பண்றாங்க பிரம்மாதி தேவர்களும் பண்றாங்க அப்படி இருக்கும்போது நம்மளை போன நரவுகள் என்ன சொல்றது ஏன் இதெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னா இப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு ராதாரணைய மதிப்பெண் தெரியும் எப்ப ராதாரணுடைய மதிப்பை புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் கிருஷ்ணன் புரிஞ்சிக்க முடியும் சோ அதை இங்க சொல்லப்படுது